ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு அறுவடையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செடி தான் கீழே இருந்து வந்த வருது, அப்படி உடஞ்சி போச்சு காற்றுக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இப்போ நல்லா தழைஞ்சி இதை வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ இங்கேருந்து கொடி அப்படியே போகுது பாருங்கள், இது வரைக்கும் அது அப்படியே போகுது. அதை நூல் கட்டி எடுத்து விட்டு வச்சுருக்கேன். இது வந்துச்சுன்னா நாலு முழம் அஞ்சு முழம் பூ பூக்கும் ஒரு நா ஒரு நாளைக்கு. காவடிக்கு போன வருஷத்துக்கு பூவே வாங்கலை, அந்த அளவுக்கு இருந்தது. அந்த செடி பெரிய செடி இந்த இடத்துல அது உடஞ்சிட்டு அந்த மொட்டாக இருக்குது பாருங்கள், அதுதான் உடஞ்சி போச்சு. திரும்பவும் அதை மீதி இருக்கிறத எடுத்து கட்டி வச்சேன், அது வந்துட்டுருக்கு. கொய்யாக்காய் வந்து செம்மையாக நிறைய காய் கா காய் விட்டு இருக்குது, பிஞ்சு விட்டுருக்கு நிறையா. பாருங்கள் எவ்வளோ பிஞ்சு விட்டுருக்கு. நமக்கு கொய்யாக்காய்க்கு பஞ்சம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துடுச்சுன்னா போ இப்போ இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான் கொய்யாக்காய் ஃபுல்லாக வந்துடும் நிறைய. எங்களோட கரண்ட்டு மரம் இந்த இது பாருங்கள், அந்த காற்று இதுக்கு சாஞ்சி எல்லாம் போயிட்டுருக்கு. நான் இப்போ தான் வந்து பார்க்குறேன், எப்படி சாஞ்சி போயிட்டுருக்கு பாருங்கள் பிரிச்சுக்கின்னு. இதுக்கு ஒரு ஆள் வச்சு எடுத்து கட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் பார்க்குறேன் நான். இதை அப்படியே விட்டால் என்ன ஆகுறது பாருங்கள். இப்போ இதை பாருங்கள், கொய்யாக்காய் நமக்கு தேவையான கொய்யாக்காய் ரெடி ஆயிடுச்சு. எக்கச்சக்கமான கொய்யாக்காய் வந்துருக்குது பாருங்கள். இவ்வளோ கொய்யாக்காய் இருக்குது நம்மக்கிட்ட. இனிமேல் வந்து சரியான கொய்யாக்காய் காய்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்துலேயும் கொய்யாக்காய் நல்லா காய் காய்க்கும் பாருங்கள். எவ்வளோ கொய்யாக்காய் இருக்குது. அறுவடைன்னா முல்லை அறுவடை இன்னும் செம்ம செம்மையாக பூ காய்ச்சி குலுங்குது பாருங்கள். இவ்வளோ இருக்குது. இன்னமும் நிறைய வந்துட்டு ப்ரூனிங் பண்ணேன், திரும்பவும் வந்துட்டுருக்கு ஃபுல்லாக முல்லை அறுவடை பாருங்கள். முல்லையை நான் இப்போ அறுக்க மாட்டேன், அது வீடியோவில் போட மாட்டேன். இப்போது அது தனியாக எங்கள் மருமக இருப்பாங்க, அது வீடியோவே போட முடியறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். என் வேலையே சரியாக இருக்குது, அதனால் இதை பறித்து போட முடியறதில்ல. என்றைக்காச்சும் ஒரு நாள் போடுவேன். இது டெய்லி பூத்து குலுங்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு காரணம் என்னோடய ஆர்கானிக் உரங்கள் தான். எல்லாமே ஆர்கானிக் தான். நல்லா தண்ணி நல்லா ஊற்றி மாடி மேலே பூத்து குலுங்கின்னு இருக்குது பாருங்கள். நீங்களே எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அறுவடைனா எதை பற்றி பார்க்குறோம் பார்த்தீங்களா? இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி தான் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா தழைஞ்சி வந்திருக்கு. இந்த இடமும் இருக்குது.
இந்த இடம் பாருங்கள், எவ்வளோ இருக்குது. இதுவும் இருக்குது, ஒரு அஞ்சாறு இடத்துல இருக்குது. அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் தண்ணி ஊற்றி தன் நான் எந்த உரமும் கொடுக்குறதில்ல இதுக்கு. இந்த வெரைட்டிஸ் வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி கண்ணுக்கு அவ்வளோ நல்லது. இது கிடைக்கிறதே பெரிய விஷயம். நம்ம வீட்டில் இந்த செடியை வச்சு ஒரு சின்ன செடியை எடுத்து வளர்த்தேன். அது இவ்வளோ பெரிய செடியாக வளர்ந்துட்டுருக்கு. இதை நல்லா பராமரிக்கிறதுல தண்ணி டெய்லி ஊற்றினோம்னாவே ஈஸியாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது கஷ்டப்பட்டு தண்ணி ஊற்றணும் கவனமாக பார்த்து. இதுக்கு அவ்வளோ தண்ணி தேவைப்படாது, ஈஸியாக கொஞ்சம் இதுலேயே கொஞ்சம் தண்ணி இருந்தாவே நல்லா வளர்ந்துடும். இந்த மாதிரி ஒரு க்ரோ பேக்கில் உங்கள் மாடி தோட்டத்தில் சிட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, அங்கேயும் வளர்க்கலாம். காந் லலிதா காந்தி மேம், உங்கள் ஊர்லேயும் போ இந்த வீடியோ பாருங்கள், உங்களை பற்றியும் சொல்லியிருக்கேன். உங்கள் ஊ ஊர்லேயும் உங்கள் வீட்டாண்டையும் இந்த செடியை கீரையை வளர்த்துக்கோங்க. நல்லா இது ஒரு கட்டே நல்லா நிறைய ரேட்டு இது. அதனால் நீங்கள் இதையும் வள வளருங்க, உங்கள் வீட்லேயும் வளர்த்துக்கோங்க. இதோ இங்கே இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இன்றைக்கி அறுவடை பண்ணிக்கலாம். நம்ம தேவைக்கு இவ்வளோ போதும். ஒரு ஒரு நாளைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அறுவடை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம போய் கடையில் வாங்க தேவை கிடையாது. இது வந்து ஆர்கானிக்காக வளர்த்த ஒரு செடி இது. சிகப்பு பொன்னாங்கண்ணி. இதை நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ணிக்கலாம். மிளகாக்கே பஞ்சாயிடுச்சு, நிறைய காய்ச்சி தூங்கும். விதை விட்டு ஒரு செடி நட்டிருக்கேன், அந்தாண்டி ஒரு செடி கொஞ்சம் கொஞ்சமாக நட்டுட்டு வந்துட்டுருக்கேன். இனிமே தான் வரும் எல்லாமே. மழையே இல்லாமல் எல்லாம் காஞ்சதுனால சரியாக வரல. இப்போ இதை பறிச்சுக்கலாம். இதை நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். கீரை தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு எல்லாருக்கும் நல்லது கீரை. இவ்வளோதான். இது மாதிரி பறிச்சுக்கோங்க எல்லாமே. எவ்வளோ நல்லா இருக்குது, தழைச்சி வந்திருக்கு பாருங்கள் இதெல்லாம். இப்போது நம்ம இதுக்கு இன்னும் நல்லா தண்ணி ஊற்றி வளர்த்துனே வந்தோம்னா இது மேலே மேலே வந்துட்டு இருக்கும். நமக்கும் கீரை ஃபுல்லாக கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது கீரை. இவ்வளோ கீரை கிடைச்சிது இதில். இது மாதிரி உங்கள் வீட்டில் ஆர்கானிக்காக வளர்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கத்திரிக்காய் கிட்டே இருக்குது, இன்னும் கொஞ்சம் கட் பண்ணி வீட்டில் வச்சுருக்கேன். இதையே சேர்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
அங்கே ஏற்கனவே கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பூ வந்துட்டுருக்கு. இந்த பூவை நம்ம எடுத்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தழையை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். கொழுந்து மட்டும் யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கிள்ளி யூஸ் பண்ணிக்கணும். இது மாதிரி நீங்களும் செடியை நட்டு இந்த மாதிரி எல்லாம் மாடி தோட்டம் வச்சு சந்தோஷமாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தேவைக்கு நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். எங்கே யார்கிட்டேயும் போய் ஆர்கானிக்காக விளர்ற வ விளையிற ஒரு காய்கறிங்க எல்லாமே. என் என்கிட்ட இருக்கிறது எல்லாமே ஆர்கானிக்காக வளர்றது தான். பாருங்கள், இது எல்லாமே பாருங்கள். நான் எனக்கு எதுக்காகவும் யாருக்கிட்டேயும் போய் காய் வாங்கிறதில்ல. இப்போ வந்து நான் இந்த வெயில் இல்லாத வெயில் நிறைய காஞ்சதுனால கத்திரி செடி, மிளகா செடி, நிறைய செடி காஞ்சி எடுத்து போட்டுட்டேன். இனிமே தான் நம்ம நட்டு வச்சுருக்கேன். எல்லாம் விதையே போட்டு வச்சுருக்கேன். விதை செடி ஆகிட்டுருக்கு. இனிமேல் நடுவேன். நட்டுட்டு அது உங்களுக்கு வீடியோ போடுறேன். உரம் வீடியோ போடுறேன். எல்லாருக்கும் உரம் வீடியோ எப்படி கொடுக்கணுன்னு சொல்கிறேன். சின்ன சின்ன டிப்ஸாக இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கோங்க. உரங்க மட்டும் கரெக்டாக போடுங்க எல்லா செடிக்கும். லலிதா காந்தி மேம், உங்கள் வீட்டாண்டியும் இந்த மாதிரி சிகப்பு பொன்னாங்கண்ணி கண்ணுக்கு நல்லது. நீங்கள் இது மாதிரி செடி வைங்க லலிதா காந்தி மேம். வணக்கம், இனிய மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மாடி மேலே நீங்களும் பார்த்தீங்க இல்லைங்களா? இந்த பாருங்கள், இந்த பார்த்தீங்களா மாடி மேலே எவ்வளோ பூத்துருக்குன்னு உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பூத்துருக்கு. இதெல்லாம் நான் ரியலாக இருக்கிறது. இது வந்து ஆர்டிஃபிகேஷனாக எதுவுமே நான் பண்ணல. இது ரியலாக எல்லாமே வர்றது. இதை பார்த்து ஒவ்வொரு பெண்களும் வீட்டில் இருக்கிறவங்க இது மாதிரி நம்ம வீட்டில் நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ முல்லை கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் கடையில் போய் தானே வாங்கணும். Okay, thank you. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் friends. Okay, bye, thank you.